இப்ப vijay கட்சி ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு மேல ஆச்சு. இந்த ஒரு வருட காலத்துல பார்த்தோம்னா சொல்லக்கூடிய அளவுல பெரிய பிரபலங்கள் யாரும் vijay கட்சியில இணைஞ்ச மாதிரி தெரியல. அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
நிறைய பேர் வந்து ஆக்சுவலா தாவேக்கால இணையணும்னு முயற்சி பண்றதா செய்திகள்லாம் வருது. நம்ம பர்சனலா டிவிகேவோட தலைமை கழக நிர்வாகிகள்கிட்ட பேசும்போது, இல்ல புசி ஆனந்த் உள்ளிட்டவர்களுக்கு நெருக்கமா இருக்கிற மாவட்ட செயலாளர்கள், ஏன்னா எல்லா மாவட்ட செயலாளர்களுக்கும் அங்க ஹெட் குவார்டர்ஸ்ல என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரியாது. ஆனா ஒரு சிலர் வந்து அன்றாடம் அங்க என்ன நடக்குதுங்கிறதுல நிறைய விஷயங்கள் தெரிஞ்சவங்க இருக்காங்க. அவங்க கிட்ட பேசும்போதெல்லாம் சொல்லும்போது நிறைய பேர் அப்ரோச் பண்றாங்கங்க. அதுல பெரும்பாலானவர்கள் வந்து ஆஹ் பல கட்சிகள் மாறி அவங்களுக்கு இதுக்கப்புறம் பொலிட்டிக்கல் ஃபியூச்சரே இருக்காதுன்னு சொல்லக்கூடியவர்கள் ஒரு செட்டு, அந்த மாதிரி வரவங்க இருக்காங்க. சில பேர் ரொம்ப ஏஜ்டா இருக்காங்க, ஒரு சில கட்சிகள்ல பயணிச்சிருக்காங்க, அந்த கட்சியிலேருந்து ஓரங்கட்டப்பட்டிருப்பாங்க, கட்சி உறுப்பினரா இருப்பாங்க, பட் அவங்க மெயின் ஸ்ட்ரீம்ல இல்லாம ஓரங்கட்டப்பட்டிருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்கள் வரணும்னு பாக்குறாங்க. இன்னும் சில பேர் எப்படி இருக்காங்கன்னா, அவங்களுக்கு வந்து டிவிலேயோ இல்லை மீடியாலேயோ அவங்களுக்கு ஒரு அடையாளம் இருக்கும், ஆனா அவங்களுக்கு பின்னாடி மக்கள் சக்தி இருக்காது. இவர் வந்தாருன்னா இவரால் ஒரு மூவாயிரம் பேர் கூட்டு வர முடியும்பா, ஐயாயிரம் பேர் கூட்டு வருவாருப்பா, இல்ல இவர் இந்த தொகுதியில நிக்க வச்சா ஜெயிச்சிருவாருப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஆட்கள் இல்ல. விஜயை பொறுத்த வரைக்கும் வரவங்க இந்த கட்சி ஏற்கனவே இளைஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க, நமக்கு மக்கள் மத்தியில செல்வாக்கெல்லாம் இருக்கு. இது இல்லாம இந்த கட்சிக்கு வேற ஏதாவது ஒரு ஒரு ஆடானா ஏதாவது கொண்டு வருவாங்கன்னா அந்த மாதிரி நபர்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க.
இப்ப vijay கட்சியை பொறுத்தவரையில ஏஜ்ன்றது ஒரு பிரச்சனையா இருக்கா என்ன? ஏன்னா பொதுவா வந்து அனுபவம் உள்ளவர்கள் வரும்போதுதான் வந்து அங்க அரசியல் அப்படின்றது இன்னும் தெளிவு பெறும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப vijay கட்சியில ரீசெண்டா என்ட்ரியான ஆட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆதவ் அர்ஜுனா, அப்புறம் விஜய்க்கு பாரம்பரியமா இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய சக்தி. இப்ப இந்த ஆதவ் அர்ஜுனா இளைஞர்களுடைய சக்தி மட்டுமே போதுமா ஒரு வெற்றி அடைவதற்கு? அனுபவம்ன்றது முக்கியம் தானே, ஏன் அதை வந்து அவங்க புரிஞ்சுக்கிறதே இல்லை?
ஆஹ் பொதுவா எல்லா கட்சியிலும் இளைஞர் அணி இருக்கும், ஆனா இந்த கட்சியே இளைஞர் அணியா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த அந்த அளவுக்கு வந்து யூத் மட்டும்தான். இன்னும் சொல்ல போனா எனக்கு இன்னொரு விஷயத்த நான் vijay கட்சியோட பலம் என்ன, யார் அந்த கட்சியினுடைய வாக்காளர்கள் அப்படிங்கிறத ஒரு சினாரியோல இருந்து சிம்பிளா புரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன். vijay பாலவாக்கத்துல அம்பேத்கர் சிலைக்கு மாலை போட போகும்போது ஒரு ஏழு மணி ஏழரை மணி அந்த டைம் இருக்கும்னு நினைக்கிறேன். காலையில கடையெல்லாம் திறந்துட்டாங்க, அந்த கடைகள்ல சில பேர் நிக்கிறாங்க, போறாங்க, வராங்க. ஆனா யாருமே வந்து vijay பக்கத்துல வரல, இல்ல vijay விஜய்னு பார்க்க அடிச்சு பிடிச்சி அந்த கேமராவை தாண்டி வரல. எல்லாரும் பாத்தீங்கன்னா அப்படி திரும்பி அசால்ட்டா பாத்துட்டு இருக்காங்க. என்ன ரீசன் அப்படின்னா, அங்க இருந்தவர்கள்ல பெரும்பாலானவர்கள் எல்லாமே ஒரு ஃபார்ட்டி பிளஸ் இல்ல ஃபிஃப்டி பிளஸ் ரேஞ்சில் இருக்கவங்க. இதுவே அந்த இடத்துல ஃபார்ட்டி கீழேயோ இல்லை முப்பது வயசு கீழே இல்லை அந்த ஒரு யங்ஸ்டர்ஸா இருந்திருந்தாங்கன்னா அவன் vijay ஃபேனோ இல்லையோ கண்டிப்பா vijay பார்க்க பக்கத்துல வந்திருப்பான், செல்ஃபி எடுக்க ட்ரை பண்ணியிருப்பான், ஏதோ ஒன்று பண்ணியிருந்திருப்பான். அந்த செக்மெண்ட் கிட்ட தான் ஒரு பெரிய அளவுக்கான ஒரு மேக்னெட்டிக் ஃபோர்ஸா இருக்கிற ஈர்ப்பு சக்தி இருக்கக்கூடியவரா இருக்காரு. அதை தாண்டி இருக்கிறவங்க எல்லாம் ஓ vijay மாலை போடுறாரு அப்படிங்கிற மாதிரி அப்படியே பார்த்துட்டு இருக்காங்களே தவிர அதுதான் அவருடைய ஃபாலோவர்ஸ் யாரு, இல்லை எந்த செக்மெண்ட்ல அவர் இன்னும் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறதுக்கு அது ஒரு உதாரணம்னு நான் பாக்குறேன்.
இப்ப வயதானவர்களை vijay ஈர்க்கவே இல்லை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
ஆஹ் கேட்டா நிறைய பேர் சொல்லுவாங்க, எல்லா வீட்லயும் வந்து பெண்களுடைய ஆதரவு இருக்கு, அம்மாக்களுக்கெல்லாம் vijay பிடிக்கும், அது மாதிரி வயசானவங்களுக்கும் நிறைய பேருக்கு பிடிக்கும் இருக்கும், இல்லைன்னு நம்ம சொல்லலை. ஆனா இப்போ ஒரு கட்சியோட ஸ்ட்ரென்த்னு சொல்றோம் இல்லையா, அவருக்கு இளைஞர்கள் ஆதரவு இருக்குன்றதை எல்லாருமே ஏத்துப்பாங்க, vijay எதிர்க்கிறவங்க கூட ஏத்துப்பாங்க. அதே மாதிரி தான் அவர் வந்து இன்னும் அந்த ஏஜ்டு பீப்புள், இல்லை நம்ம அப்பா வயசுல இருக்கவங்க, அம்மா வயதுல இருக்கவங்கள, இல்லைன்னா ஓரளவுக்கு அந்த நாற்பது நாற்பத்தி ஐந்து கடந்தவர்களை இன்னும் vijayக்கு ஓட்டு போடணுன்ற அளவுக்கு மாத்துறதுக்கு பெரிய ஒர்க் பண்ண வேண்டியதா இருக்குன்னு சொல்ல வரேன் நான்.
இப்ப vijayயை பொறுத்தவரையில அவர்கிட்ட வந்து பெரிய பிரபல்யம் அப்படின்றது இருக்கு. ஆனா வந்து அது கட்டமைப்போட இருக்கா அப்படின்னு கேட்டா அதுல பெரிய கொஸ்டின் சிக்கல்கள்லாம் இருக்கிறதா பார்க்க முடியுது அப்படின்னு நிறைய பேர் கருத்து சொல்றாங்க. என்ன சிக்கல் அப்படின்னு பார்க்கும் பொழுது, vijay வந்தார் அப்படின்னா ஒரு பெரிய கூட்டம் கூடும், அவர் ஒரு நடிகர், அவரை பார்க்கணுன்ற ஒரு கூட்டம் அப்படின்றது நிச்சயமா கூடும். ஒரு இயல்பான ஒரு ஆசை தானே, ஒரு நடிகர் வர்றாரு, நம்ம இவ்வளோ நாள் திரையில பார்த்துருக்கோம், நேர்ல பார்க்கும்போது அவர் எப்படி இருப்பாரு அப்படின்றத பார்க்கணும்னு ஒரு ஆர்வம் இருக்கும், வருவாங்க. ஆனா vijayட்ட அந்த மாதிரியான ஒரு பிரபல்யம் இருந்தாலும் கூட இன்னொரு அதர் சைடு பார்த்தோம்னா ஒரு கட்டமைப்பே அந்த கட்சிக்கு இல்லை. vijay அமைத்திருக்கக்கூடிய இல்லை vijay தொடங்கி இருக்கக்கூடிய அந்த கட்சியுடைய கட்டமைப்பு பார்த்தோம் அப்படின்னா பேரளவுல தான் இருக்கே தவிர, ஒரு ஒரு ரசிகர் மன்றமா தான் இருக்கே தவிர ஒரு கட்சியா வந்து எங்கேயுமே நம்ம பார்க்க முடியல. இப்ப ஒரு திமுக அதிமுக இருக்குன்னா அதுக்கு ஈக்குவலா வந்து vijayயுடைய thamizhaga vetri kazhagam வந்து கிளைமே பண்ண முடியாது. ஏன்னா அந்த கட்டமைப்பு அப்படின்றது அன்புருவனா இருக்கு அப்படின்னு ஒரு கிரிட்டிசிசம் வைக்கிறாங்கல்ல, உங்களுடைய பார்வை என்ன?
டிஎம்கே ஏடிஎம்கேவோடவோ இல்லை இங்கே ஏற்கனவே அதிகாரத்தை ஏதோ ஒரு வகையில ருசித்த கட்சிகளோட டிவிகேவை கம்பேர் பண்ண முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் எங்க போனாலும் கிளைகள் இருக்கு, எங்கேயும் அவங்க கொடிகள் இருக்கு, எல்லா இடத்துலயும் அவங்க கட்டமைப்பு ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னா இத்தனை ஆண்டு காலம் அவங்க ஆட்சியில இருந்திருக்கிறாங்க. அவங்க கையில பவர் இருக்கும்போது நிறைய பேருக்கு அவங்க உதவிகள் பண்ணியிருப்பாங்க, அதன் மூலமா நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும், அதனால இன்னைக்கு உருவாயிருக்காங்க. பட் vijay கட்சின்றது நீங்க சொன்ன மாதிரி மன்றமா இருந்து கட்சியாயே ஒரு ஒரு வருஷத்தை தான் தாண்டி இருக்காங்கன்னு சொல்லும்போது அவ்வளவு சீக்கிரம் நம்ம அவங்களோடலாம் கம்பேர் பண்ணவே முடியாது. அதே நேரத்துல கட்டமைப்பு இல்லைன்றதை முழுமையா நம்ம அப்படி சொல்லிட முடியாது. ஆஹ் தென் மாவட்டங்கள்ல ஒரு சில இடங்கள்ல, அதாவது தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்கள்ல மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்படாமல் இருக்கிறாங்க. ஆனா மற்ற இடங்கள்ல எல்லாம் நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்ப சென்னையிலேயே கூட எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு சில மாவட்டங்கள்ல வலுவான கட்டமைப்பு இருக்கு ஓரளவுக்கு. அதாவது நீங்க திமுக அதிமுகவோட கம்பேர் பண்ண முடியாது. அதற்கு அடுத்த நிலையில ஒரு தேமுதிகவுக்கோ அல்லது வளர்ந்து வரக்கூடிய பிற கட்சிகளுக்கு, காங்கிரஸ் மாதிரி கூட வச்சுக்கலாமே, அது வளர்ந்து வர கட்சின்னு நான் அதை சொல்லலை, அந்த மாதிரி அதாவது இப்ப இருக்கிற இந்த ரெண்டு பிரதான கட்சிகளை தாண்டி இருக்கிற மற்ற கட்சிகள் மாதிரியான கட்டமைப்பு சில மாவட்டங்கள்ல இருக்கு.
இந்த இளைஞர் அணி நிர்வாகிகள் இல்லைன்னா மகளிர் அணி, மாணவர் அணின்னு சொல்லி இந்த மாதிரி துணை அமைப்புகளை உருவாக்குறதுல ஒரு சுணக்கம் இருக்கு. ஏற்கனவே மாவட்ட செயலாளர்களா நியமிக்கப்பட்டவர்கள்ல ஒரு சிலர் வந்து இன்னும் அந்த ஒரு கட்சி மாவட்ட செயலாளர் அப்படிங்கிற அளவுக்கு அவங்களுடைய செயல்பாடுகள் மாறாம இருக்கலாம். பட் ஆனா எல்லா இடத்துலயும் இப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்மளால சொல்ல முடியாது.
இப்போ ஜனநாயகன் படத்துடைய ரிலீஸ் அப்படின்றது பொங்கல் அப்படின்றத அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. பொங்கல்ல நைன்த் அன்னைக்கு வரப்போகிறோம் அப்படின்றது சொல்லிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரப்போகுது படம். படம் அனௌன்ஸ்மெண்ட் அறிவிப்பே வந்துருச்சு எனக்கு ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு. vijay எப்போ வந்து பனையூர் இல்லத்துலேருந்து வெளியே வருவார், நீலாங்கரை வீட்டிலேருந்து எப்போ வெளியே வருவார் அப்படின்றது தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரிய எதிர்பார்ப்பு. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, இந்த படம் முடிகிறதுக்கு மே மாதம் ஆயிரும். அதுக்கு பிறகு அவர் வந்து ஜூன்ல அவருடைய பர்த்டே இருக்கு. அவருடைய பர்த்டேக்கு பிறகுதான் வந்து மக்கள் சந்திப்பு கூட்டத்தை நடத்த போறாரு அப்படின்ற ஒரு தகவல் சொல்றாங்க. ஒருவேளை vijay வந்து மக்கள் சந்திப்பு கூட்டத்துல என்ன மாதிரியான விஷயங்களை பேசுவார் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பா இருந்தாலும், ஆஹ் மக்கள் சந்திப்பு கூட்டம் நடத்தும் போது விஜய்க்கு நேச்சுரலா ஒரு அலை அப்படின்றது இருக்குமா, மக்களுடைய ஆதரவு அப்படின்றது இருக்குமா?
அவர் முழு நேர அரசியலுக்கு எப்போ வருவார்ன்ற கேள்விதான் இப்ப அவர் முன்னாடி எல்லா ஊடகங்களும் வைக்கிற கேள்வியா இருக்கு. அவரை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தை முடிக்கணுன்றதுல ரொம்ப கிளியரா இருக்காரு நினைக்கிறேன். ஏன்னா படத்தை முடிக்காம இதுக்குள்ள வந்தோம்னா தேவையில்லாத சிக்கல்கள் வரும் அப்படிங்கிற ஒரு போரூர்ல வந்து செட்டியார் அகரம்னு ஒரு ஏரியா இருக்கு. அங்க டிஆர் கார்டன்ஸ்ல தான் இப்போ வந்து ஜனநாயகன் படத்தோட ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு. லாஸ்டா நம்ம ஒரு வீடியோ பார்த்து வந்திருப்போம். அந்த வீடியோல வந்து அவர் ஃபுல்லா ஆக்சுவலா அவர் அந்த கிரே ஹேரோட இருந்தது தான் கொஞ்சம் லைவான லொகேஷன்ல பார்த்தோம். அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து ஃபுல்லா பிளாக் கலர்ல ஹேர் எல்லாம் கலரிங் பண்ணிட்டு பியர்டு வரைக்குமே அப்படி பண்ணிட்டு ஒரு வேற ஒரு லுக்ல இருந்தார். கோட் படத்தோட ஷூட்டிங் கூட அங்க நடந்துச்சு. அதே இடத்துல இருந்தே ஒரு முறை வந்து தொண்டர்களை பார்த்து கையசைச்சாரு. அதே மாதிரி இப்போ நடந்தது. ஸோ இந்த மாதிரி இப்போ லைவ் லொகேஷன்ஸ்ல ஷூட் பண்ணும்போது தொடர்ந்து இந்த மாதிரி ரசிகர்கள் எல்லா இடத்துக்கும் வந்துடுறாங்க. இன்னும் அவர் அரசியலுக்கு போய் பேச ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொன்னா ஒரு பத்து நாள் அரசியல் பத்து நாள் சினிமான்னு பண்ணும்போது இப்போ ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்லேயே கூட தேவையில்லாத ஏதாவது சிக்கல்கள் வரலாம். அவரை பார்க்க வரவங்க அரசியல் ரீதியா அவர் பேச ஆரம்பிக்கும் போது அதற்கான எதிர்வினைகள் ஏதோ ஒரு வகையில வரும். அதனால சினிமா is cinema, தொழில்ன்றது தொழில் தான். அது தனியா நம்ம முடிச்சுட்டு வெளியில வந்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் எது பேசினாலும் அதுக்கு வரக்கூடிய பின்விளைவுகளை நான் சந்திச்சுக்கிறேன், என்னால அந்த தயாரிப்பு நிறுவனமோ இல்ல ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்கிறவங்களுக்கு எந்த சிக்கலும் வரக்கூடாதுன்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. ரெண்டாவது நீங்க சொன்ன மாதிரி மக்கள் சந்திப்புக்கு போனா எழுச்சி இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா ஒரு பாப்புலர் ஆக்டரா அவருக்கு எங்க போனாலும் கூட்டம் வரும். கூட்டம் வர்றதுக்கும் எழுச்சிக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. எழுச்சின்னு சொல்லும்போது vijay சென்ட்ரிக்கா இந்த எலெக்ஷன் மாறுது, vijay katchi ஜெயிக்குமா ஜெயிக்காதா, vijay சிஎம் ஆவாரா ஆக மாட்டாரா அப்படிங்கிற ஒரு நரேட்டிவ் உருவாகிற அளவுக்கு அவர் வேலை பார்த்தாருன்னா அதை எழுச்சின்னு நம்ம சொல்லலாம். ஆஹ் இல்ல திமுக வருமா வராதா, இல்ல திமுக அதிமுக அப்படிங்கிற நரேட்டிவ் தான் இருக்கு, vijay வந்திருக்காருப்பா பரவாயில்ல போற இடத்துலலாம் கூட்டம் கூடுது பேசுறாரு அப்படிங்கிற அளவுக்கு பேச்சு இருந்தது அப்படின்னா அது எந்த வகையிலுமே எலெக்ஷன்லயும் பெருசா கன்வெர்ட் ஆகாதுன்னு தான் நான் பாக்குறேன்.
இப்போ இன்னைக்கு சூழல்ல வந்து டிஎம்கே வெர்சஸ் டிவிகேன்னு இருக்கா, இல்லை டிஎம்கே வெர்சஸ் ஏடிஎம்கேன்னு இருக்கா?
ரெண்டு மூணு வகையில நம்ம சொல்லலாம். களத்துல எப்படி இருக்கு, ஊடகங்கள்ல எப்படி இருக்கு, சோசியல் மீடியால எப்படி இருக்கு அப்படின்னு பிரிச்சு சொல்லலாம்னு நினைக்கிறேன். களம் அப்படின்றது திமுக அதிமுக தான், அதுல டவுட்டே இல்லை. ரங்கராஜ் பாண்டே வந்து சில வீடியோக்கள்ல சொல்லுவாரு, ஒரு மேடையில கூட சொல்லியிருந்தாரு, திமுக கூட்டணியை உடைக்காம அதிமுக ஜெயிக்க முடியாது, அதிமுகவோடு கூட்டணி வைக்காம இன்னொரு கட்சி ஆட்சிக்கு வர முடியாது. அதுதான் இங்க நிதர்சனம். இந்த ரெண்டு கட்சிகள் இன்னைக்கும் அந்த இடத்துல தான் இருக்காங்க. அப்ப களத்துல வந்து அதுதான் யதார்த்தமா இருக்கு. சோசியல் மீடியால அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த இடத்துல டிஎம்கேவுக்கு வலுவான ஒரு ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி டிவிகேக்கும் இருக்கு. அது காரணம் இளைஞர்கள் பட்டாளம் பெரிய அளவுக்கு இருக்கு. அதிமுக அந்த இடத்துல கொஞ்சம் லேக் ஆகுறாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே நேரத்துல மீடியா மீடியான்னு எடுத்துக்கிட்டாலும் பெரும்பாலும் ஆளுங்கட்சிக்கு ஒரு ஆதரவு மனப்பான்மை அப்படிங்கிறது எல்லா இடத்துலயுமே இருக்கும். அது எந்த ஆட்சியா இருந்தாலும் சரி, அதிமுக ஆட்சியா இருந்தா அவங்களுக்கு ஆதரவா இருக்கும். இன்னைக்கு டிஎம்கே இருக்கிறதுனால அந்த ஒரு ஸ்பேஸ் அவங்களுக்கு இருக்க மாதிரி தெரியுது. சென்ட்ரல்ல பிஜேபிக்கு இருக்கும். அதற்கு அடுத்த இடத்த யார் பிடிக்கிறாங்கன்னு பார்த்தா ஆப்வியஸா அது விஜய்க்கு அதிகமா இருக்கு. ஏன்னா அவர் ஒரு பாப்புலரான ஆக்டர், இன்னைக்கு வந்து உச்சபட்ச இடத்துல இருக்கிறதுனால அந்த மாதிரி ஒரு செல்வாக்குல இருக்காரு. அதனால நம்ம இப்படி தனித்தனியா தான் பிரிச்சு பார்க்கணும்னு நினைக்கிறேன். இதை பார்க்கும்போது ஆஹ் சிலருக்கு அது கஷ்டமா தெரியலாம், பட் யதார்த்தம் இப்படிதான் இருக்குன்னு நினைக்கிறேன். மக்களை போய் கேட்டா அதான் சொல்லுவாங்க. அதுல இன்னொன்னு இருக்கு, இப்ப சில பப்ளிக் ஒப்பீனியன் வீடியோஸ்லாம் நிறைய ஷேர் பண்ணுவாங்க. விஜய்க்கு ஃபேவரா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது விஜய் ஆதரவாளர்கள்லாம் அதை ஷேர் பண்றதை நம்ம பார்க்க முடியும். மக்கள் வந்து கேமரா முன்னாடி மைக்ல பேசுற விஷயங்களை தான் மனசுக்குள்ள வச்சிருப்பாங்கன்னு நம்ம சொல்லவே முடியாது. மனசுக்குள்ள அவங்களுக்கு வேற ஒரு தாட் இருக்கும், பட் கேமராவுக்கு வேற மாதிரி பேசுறவங்க இருப்பாங்க. ஏன்னா இதை சொன்னா தப்பாயிடுமோ அப்படின்னு நினைக்கிற ஒரு கூட்டம், இன்னொன்னு இதை சொன்னாதான் வைரல் ஆகும் அப்படின்ற அளவுக்கு இன்னைக்கு யங்ஸ்டர்ஸுக்குலாம் தெரிஞ்சிருச்சு. இன்னொரு ஒரு உதாரணமும் நான் சொல்லிடணும்னு நினைக்கிறேன். இன்ஸ்டாகிராம் மாதிரியான சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்லலாம் இப்போ நீங்கள் நிறைய பார்த்தீங்க அப்படின்னா இன்ஃப்ளூயன்சர்ஸும் சரி, இல்லை வேற ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு புடவை சேல்ஸ் பண்ணுவாங்க, இல்லைன்னா டிஷர்ட் ரெடி பண்ணி விற்பாங்க, இல்லை வேற ஏதாவது மெர்ச்சன்டைஸ் பண்றவங்களா இருப்பாங்க. எல்லாருமே டிவிகே யூஸ் பண்ணிக்கிறாங்க. டிவிகே சம்மந்தப்படுத்தி ஒரு ரீல்ஸ், அந்த விஜய் கட்சியோட பாட்டை யூஸ் பண்ணி ஒரு ரீல்ஸ் போட்டா அவங்களுக்கு ஒரு பெரிய ரீச் கிடைக்குது. விஜய் ஃபேன்ஸ் எல்லாம் அங்கே வராங்க, அவங்க ப்ராடக்ட்டை பெருசாக கொண்டு போய் சேர்க்க முடியும். அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறாங்களே தவிர அதையெல்லாம் வச்சு ஒரு அளவுகோலா வச்சு நம்ம மக்கள் மனசுல இடம் பிடிச்சிட்டாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. அது வந்து நமக்கு தேர்தல் தான் ஒரே டூலா இருக்கும். அப்படி இல்லைன்னா விஜய் போகும்போது, களத்துக்கு போகும்போது விஜய் பின்னால் வரக்கூடிய கூட்டம், உணர்வுபூர்வமா வரக்கூடிய கூட்டத்தை வச்சுதான் சொல்ல முடியும் நான் நினைக்கிறேன்.
இப்ப ஊடகங்களை வந்து விஜய் எப்ப சந்திப்பார் அப்படின்ற கேள்வி வந்து நிறைய ஊடகவியலாளர்கள் நம்மை போன்றவர்கள் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நம்மளே கூட வந்து பல நேரங்கள்ல இது பத்தியான விவாதங்கள்ல பண்ணியிருக்கோம். இருந்தாலும் ஊடகங்களை விஜய் சந்திப்பாரா? அதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கா?
ஆஹ் கண்டிப்பா சந்திப்பாருன்னு தான் சொல்றாங்க. அவங்க தரப்பை பொறுத்த வரைக்கும் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. இன்னொன்னு, நம்ம விஜயோட பழைய வீடியோஸ் எல்லாம் எடுத்து பார்த்தா அந்த கேள்விக்கான பதில் ஈஸியா கிடைச்சிரும்னு நினைக்கிறேன். விஜய் வந்து இவங்க ஒரு ஒரு பார்வை இருக்கு, விஜய் வந்து மீடியாவை ஹேண்டில் பண்ண முடியாது, அவர் வந்து பயந்துருவாரு அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு.
அது எந்த அடிப்படையில சொல்லப்படுறாங்க? ஒருவேளை அவருக்கு வந்து கொள்கை சார்ந்த விஷயங்கள் தெரியாம இருக்கும், இல்ல தமிழ்நாட்டோட பிரச்சனைகளை புரிஞ்சு வச்சிருக்காம இருப்பாரு அப்படிங்கிற பார்வையோட அந்த விமர்சனத்தை வைக்கிறவங்க இருக்கலாம். பட் ஆனா என்னன்னா, மீடியாவை பார்த்து பயப்படுற ஆளோ இல்ல மீடியா அட்ரஸ் பண்ண முடியாத ஆள் கிடையாது vijay. நிறைய வீடியோஸ் யூடியூப்லேயே இருக்கு, தேடி பார்த்தா யாருக்கு அந்த கருத்து இருக்கோ அவங்களே அதை மாறிடுவாங்க. ஏன்னா ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்பீச்சை பக்காவா தயார்படுத்திட்டு வந்து பேசக்கூடிய ஒருத்தரால இதையும் பண்ண முடியும். என்ன ஒண்ணு அப்படின்னா, கேள்விகள் வரக்கூடிய கேள்விகள் வந்து அது பொலிட்டிக்கலா இருக்கு அப்படின்னா அதுக்கு பதில் சொல்லலாம். பர்சனலா இருக்கு இல்ல ஒரு தேவையில்லாத விஷயங்களை யாராவது கேட்கறாங்க, செய்தியாளர்கள் அப்படி கேட்க மாட்டாங்க. செய்தியாளர் போர்வையில யாராவது இருந்து கேட்டாங்க அப்படின்னா அது வந்து தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலை வரும். அதனால இப்ப தவிர்க்கிறாங்களா என்னன்னு தெரியல. பட் ஆனா பிரஸ் மீட் பண்ணாதான் அது அவருக்கே நல்லது. இல்லைன்னா அவர் பலவீனமானவராக தான் எல்லாரும் பார்ப்பாங்க.
இப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய சோசியல் மீடியா உலகத்துல வந்து நிறைய ஆப்ஸ் இருக்கு, நிறைய வழிகள்ல வந்து மக்களை வந்து நம்ம சந்திக்க முடியும். அதே மாதிரி மக்கள்கிட்ட நம்முடைய கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படின்னு இருக்கும் பொழுது ட்ரெடிஷ்னலான மீடியாட்ட வந்து நம்முடைய கருத்துக்களை பகிரணும் அப்படின்ற ஒரு தேவை அப்படின்றது இருக்கா?
இல்ல ஒன் வேவா இருக்கும்ல. நீங்க சொல்ற மாதிரி தொடக்கத்துல நமக்கு வந்து வேற ஆப்ஷன் இல்லை, அதனால இப்படி டிவி மீடியா மூலமா தான் நம்ம போக வேண்டிய தேவை இருந்துச்சு, இல்ல பிரிண்ட் மீடியமா போகலாம். இப்போ வந்து அவரே வீட்டுல உட்காந்து கூட அவர் ஒரு முறை பண்ணியிருந்தாருன்னு நினைக்கிறேன். லேப்டாப்ல வந்து அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து அவர் பதில் சொல்லுவார். ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் முன்னாடி பண்ணியிருக்காரு. அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த கிரிட்டிசிசம் திரும்பவும் வரும். ஏன்னா செய்தியாளர்கள் கேட்கிற கேள்வின்றது மக்களுடைய கேள்விகள் தானே. உங்க மேல என்னென்ன விமர்சனங்கள் இருக்கோ அதை கேட்கறாங்க. அந்த பதில் நீங்க சொன்னீங்கன்னா அதை மக்கள் புரிஞ்சுக்கிறது தான். போகிற அங்க போற ஒரு நியூஸ் சேனலோட ரிப்போர்ட்டருக்கு நீங்க பதில் சொல்லல, மக்களுக்கு தானே பதில் சொல்றீங்க. அந்த வகையில அவர் அப்படி ஃபேஸ் பண்ணாதான் சரி. ஒரு முறை ரெண்டு முறை தப்பா கூட ஆகும், சில விஷயங்கள் அவருக்கு தெரியாம கூட இருக்கும். எல்லா தலைவர்களும் அப்படி வந்தவங்க தானே. இன்னைக்கு எல்லாரும் வரும்போதே திறம்பட எல்லாத்தையும் ஹேண்டில் பண்றவங்க கிடையாது. இன்னைக்கு எல்லாருமே எக்ஸ்பர்டைஸ் ஆயிட்டாங்க. ஸோ அந்த வகையில vijayும் வந்தாரு அப்படின்னா ஒன்று ரெண்டு பால் அவர் கொஞ்சம் தடுமாறுவாரு, டிஃபென்ஸ் ஆடுவார், ஸ்ட்ரோக் வைப்பாரு, அதுக்கப்புறம் ஒரு நாள் சிக்ஸ் அடிப்பாரு. ஆனா அதுக்கு அவர் வரணுன்றதுதான் கரெக்டா
இப்ப திமுக அதிமுக இந்த இரண்டு பிரதான கட்சிகள்ல இருந்து thamizhaga vetri kazhagam எப்படி வேறுபடுறதா பாக்குறீங்க? மக்கள் எப்படி இதை பாக்குறாங்க? இப்ப திமுகவையும் பாக்குறாங்க, அதிமுகவையும் பாக்குறாங்க, இன்னொரு பக்கம் டிவிகேயும் பாக்குறாங்க. மக்களுடைய பார்வையில டிவிகே வந்து தனித்துவமா தெரியுதா அப்படின்றது தான் என்னுடைய கேள்வி.
இருக்கு. அதாவது ஒரு செக்மெண்ட் ஆஃப் மக்கள்கிட்ட இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா எப்பவுமே திமுக அதிமுக மேல வெறுப்பு இருக்கிற ஒரு கூட்டம் இருந்துகிட்டே தான் இருக்கு தமிழ்நாட்டுல. அது ஒவ்வொருத்தரும் ஒரு பர்சன்டேஜ் சொல்லுவாங்க. நம்ம ஒரு பேச்சுக்கு ஒரு தோராயமா சொல்லணும் அப்படின்னா மினிமம் ஒரு twenty to twenty five percentage ஆவது அப்படி இருக்கிறவங்க இருப்பாங்க. வேற வழி இல்லாம இருக்கிற கட்சிகளுக்கு ஓட்டு போட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன காரணம்னா அவங்க கிட்ட போயிட்டு ஏன் பிடிக்கலன்னு கேட்டா அவங்களால சொல்ல முடியாது. ஏன்னா திமுகவும் நிறைய நல்லது பண்ணிருக்கு, அதிமுகவும் நிறைய நல்லது பண்ணிருக்கு. அதே மாதிரி அந்த ரெண்டு கட்சிகள் மீது விமர்சனமும் இருக்கு. ஆனா இந்த மாதிரி அடிப்படை இல்லாம பொதுவாகவே நிறைய பேருக்கு ஒரு மைண்ட் செட் இருக்கும், போதும் பா இவங்க புதுசா ஒருத்தர் வரட்டுமே அப்படின்ற மைண்ட் செட்டு. அந்த வகையில vijay மேல ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அதே நேரத்துல vijay பீக்ல இருந்து வர்றதுனால, இதுக்கு முன்னாடி நடிகர்களை நம்ம நிறைய பார்த்துருக்கோம், அவங்க எல்லாருமே ரிட்டையர் ஆயிட்டு வருவாங்க. இவர் வந்து இன்னைக்கும் கொண்டாடப்படக்கூடிய ஒரு நாயகனா இருந்து வர்றதுனால ஒரு கூடுதலான ஒரு கவர்ச்சியும் ஒரு அபிமானமும் அன்பும் அவர் மேல இருக்கு. இன்னொன்னு, இங்க ஒரு சில நடிகர்களுக்கு மட்டும்தான் நம்ம வீட்டுல ஒருத்தர்ன்ற அந்த இமேஜ் இருக்கும். அது விஜய்க்கு இருக்கிறதுனால அவரை பாசிட்டிவா பாக்குறாங்க. vijay கட்சியில இளைஞர்கள், அப்புறம் விஜயோட அணுகுமுறை இருக்கு இல்லையா, அவர் பேசுற விதம், அவருடைய மேடை பேச்சுக்களா இருக்கட்டும், இல்ல தலைவர்கள் சிலைக்கு மாலை போடுறது, இதெல்லாம் கிரிட்டிசைஸ் பண்ணணும்னா பண்ணலாம். ஆனா அது ஏதோ ஒரு கூட்டத்துக்கு பிடிக்குது, அதனாலதான் அவர் திரும்ப திரும்ப பண்ணிக்கிட்டே இருக்காரு. அதெல்லாம் தெரியாம ஒரு நடிகர் வந்து இவ்வளவு பெரிய ஒரு கமர்ஷியல் ஸ்டாரா வந்திருக்கவே முடியாது. அவர் மக்களுக்கு இது பிடிக்குதுங்கிறதுனால பண்றாரு. அந்த ஆஸ்பெக்ட்ல வரவேற்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது நம்ம மீடியாவுக்கு இருக்கிற பார்வையோ இல்ல கிரிட்டிக்ஸுக்கு இருக்கிற பார்வையோ மக்களுக்கு இருக்கணும்னு அவசியமே இல்லை. நம்ம தான் ஒவ்வொன்றுத்தையும் இது சரியில்லை அது சரியில்லைங்கிற பார்வையோட பார்ப்போம். மக்களுக்கு வந்து நிறைய வேலைகள் இருக்கு, அவங்க போற போக்குல இதை பார்ப்பாங்க. அப்படி ஒரு கிளான்ஸ் பார்க்கும்போது அவங்களுக்கு இவ்வளவு டீட்டெயிலிங்லாம் தெரியாதுன்னு நான் நினைக்கிறேன்.